கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு கொஞ்சம் யோசிப்போம். Let us think a while. இந்த தலைப்பிலே ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த செய்தியை நீங்கள் கேட்ட பின்னதாக மற்றவர்களுக்கும் அனுப்பி அவர்களும் கேட்கும்படியாக நீங்கள் உதவி செய்ய உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த உலகத்தை கடவுளாகிய கர்த்தர் படைத்தார். இந்த உலகத்திலே காணப்படுகின்ற கோடிக்கணக்கான உயிர் ஜீவன்களையும் நம்மையும் கூட கடவுள் தான் படைத்தார். ஆனால் நீங்களும் நானும் கடவுளால் மிக உயர்ந்த நிலையிலே படைக்கப்பட்டிருக்கிறோம். மற்ற எந்த உயிர் பிராணிக்கும் இல்லாத ஆறாவது அறிவை நாம் பெற்றிருக்கிறோம். ஆகையினாலே தான் சொல்வார்கள், மனித இனம் படைப்பின் மணிமகுடம் என்று சொல்வார்கள். The human beings are the crown of the creation. உண்மையாகவே கடவுள் நம்மை மிக உயர்ந்த நிலையிலே படைத்திருக்கிறார். இருந்தாலும் கூட நம்மை காட்டிலும் தாழ்ந்த நிலையிலே படைக்கப்பட்ட மற்ற படைப்புகளிலிருந்து நீங்களும் நானும் இன்றைக்கும் கற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆகையினாலே தான் சொன்னேன், கொஞ்சம் யோசிப்போம். இன்னும் கற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாகவே இருக்கிறோம். இன்றைக்கு நான் இந்த தலைப்பை மூன்று சின்ன தலைப்புகளால் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். முதலாவது தலைப்பு பறவைகள் தரும் பாடம், The lesson from the birds. ரெண்டாவது தலைப்பு விலங்குகள் தரும் பாடம், The lesson from the animals. மூன்றாவது தலைப்பு தாவரங்கள் தரும் பாடம், The lesson from the plants. முதல் தலைப்பாக பறவைகள் தரும் பாடம். அன்பான சகோதர சகோதரிகளே, பறவைகளை நாம் பார்த்திருக்கிறோம். எத்தனையோ வகையான பறவைகள் இருந்தாலும் நம்முடைய உருவத்தை போன்ற பெரிய அளவிலே பறவைகளுக்கு உருவம் இல்லை. அதோடு கூட நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற அந்த ஆறாவது அறிவு அந்த பறவைகளுக்கு இல்லை. எனவே பறவைகளை விட நாம் உயர்ந்த நிலையிலே படைக்கப்பட்டிருந்தாலும் பறவைகள் இன்றைக்கு நமக்கு பாடம் சொல்லக்கூடிய ஒரு படைப்பாக இருக்கின்றது.
மத்தேயு ஆறாம் அதிகாரத்திலே குறிப்பாக இருபத்தி ஆறாம் வசனத்திலிருந்து நாம் படிப்போம் என்றால், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட ஆகாயத்து பறவைகளை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களிலே சேர்க்கிறதும் இல்லை. ஆனாலும் அவைகளையும் பரலோகத்தின் ஆண்டவர் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார். அருமையான சகோதர சகோதரியே, உண்மையாகவே நீங்களும் நானும் இந்த உலக வாழ்க்கையில வாழும்போது நம்முடைய உணவிற்காக, உடைக்காக, இருப்பிடத்திற்காக நாம் பல காரியங்களை, ஒரு சிலர் அவைகளை பெற்றுக்கொள்வதற்காக ஒரு பெரிய போராட்டத்தை அவருடைய வாழ்க்கையாக மாற்றிக்கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில ஆண்டவர் பறவைகளை நமக்கு முன்னதாக நிறுத்தி, இந்த பறவைகளை பாருங்கள், அவைகள் அறுக்கிறதும் இல்லை, விதைக்கிறதும் இல்லை, சேர்க்கிறதும் இல்லை, தங்களுடைய எதிர்காலத்தை பற்றி கொஞ்சமும் கூட கவலைப்படாத, நூற்றுக்கு நூறு முழுவதுமாக தங்களை படைத்த கடவுளை நம்பி வாழ்கின்ற அன்பு பறவைகள். சகோதர சகோதரியே, நீங்களும் நானும் இன்றைக்கு கொஞ்சம் யோசிப்போம். நாம் இந்த உலகத்தை பார்ப்போம். உலகத்தை பார்க்கும்போது நமக்கு மேலே பறக்கின்ற அந்த பறவைகளை பார்ப்போம். எந்த பறவையாவது விதைக்கிற ஒரு பறவையாக, அறுக்கிற ஒரு பறவையாக, நாளைக்கு வேண்டுமே என்று சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு பறவையாக இருக்கிறதா? இல்லை. என்றைக்கு மனிதன் சேர்த்து வைக்க வேண்டும் என்று நினைத்தானோ அன்றைக்கே மனித வாழ்க்கையிலே பிரச்சனைகள் வந்தன. எனவே இன்றைக்கு பறவைகள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு காரியம், ஒரு முறை வாழ்கின்ற வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை நீங்கள் பல காரியங்களுக்காக கவலைப்பட்டு வாழ்வதற்கு பதிலாக கவலையோடு உங்களுடைய வாழ்க்கையை முடிப்பது என்பது சரியல்ல. எங்களை பாருங்கள், நாங்களும் உங்களைப் போல படைக்கப்பட்டவர்கள்தான். ஆனாலும் நாங்கள் எங்களை படைத்தவரை முற்றிலுமாக நம்பி வாழ்கிறோம். படைத்தவர் எங்களை கைவிடவே இல்லை. எங்களுடைய உணவு எங்கே இருக்கிறது என்று தெரியாது, எங்களுடைய இருப்பிடம் எங்கே இருக்கிறது என்று தெரியாது. ஆனாலும் அதை பற்றி நாங்கள் கவலைப்படாமல் கர்த்தரை நம்பி நாங்கள் வாழ்கின்றோம். நீங்களும் உங்களை படைத்த கர்த்தரை நம்பி வாழுங்கள். கவலைப்பட்டு வாழ்க்கையை வீணாக்கி விடாதீர்கள் என்ற இனிய பாடத்தை பறவைகள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றன. கொஞ்சம் யோசிப்போம்.
இரண்டாவது தலைப்பாக நான் சொன்னேன், விலங்குகள் தரும் பாடம், the lesson from the animals. உலகத்தில் கடவுளால் கோடிக்கணக்கான ஜீவராசிகள், அதில் பல வகையான விலங்குகள், நம் உருவத்தை விட பெரியது சிறியது என்று பல வகையிலே விலங்குகள் இருக்கின்றன. அப்படி இருந்தாலும் கூட இன்றைக்கு நான் நேரத்தை கருதி ஒரே ஒரு சின்ன விலங்கு என்று கூட சொல்ல முடியாது, எறும்பு. நீதிமொழியின் புத்தகத்திலே ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம், சோம்பேறியே எறும்பினிடத்திலே போய் சுறுசுறுப்பை கற்றுக்கொள். அன்பான சகோதர சகோதரியே, நான் ஆரம்பத்தில் சொன்னேன், படைப்புகளிலே மகுடமாக படைக்கப்பட்ட நீங்களும் நானும் நம்மை விட உருவத்திலே ரொம்பவும் சின்ன ஒரு உருவம், நம்மை விட எந்த வகையிலும் ஒப்பிட்டு பார்க்க முடியாத ஒரு உருவம் எறும்பு. அது இன்றைக்கு நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது என்றால் நாம் கொஞ்சம் யோசிப்போம், கொஞ்சம் யோசிப்போம். இன்னும் நாம் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். குதிரையை போன்று இன்னும் வேகமாக செயல்பட வேண்டும். ஏனென்றால் வாழ்வது ஒரே ஒரு வாழ்க்கை. அது எப்போது முடியும் என்று யாருக்கும் தெரியாது. அது நம்முடைய கையிலே இல்லை. எனவே அது முடிவதற்கு முன்னதாக ஏதாவது நாம் சாதிக்க வேண்டும், அல்லது கவலையற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற அப்படிப்பட்ட உறுதிப்பாட்டோடு இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொல்லி விலங்குகள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. அருமையான சகோதர சகோதரிய, நாம் விலங்குகளை பார்க்கும்போது நம்முடைய சிந்தனையிலே ஏதோதோ வரும். இந்த விலங்கு எப்படிப்பட்டது, இதை சாப்பிட்டால் எப்படி இருக்கும், இப்படிப்பட்ட சிந்தனைகள் எல்லாம் வருவது உண்டு. ஆனால் இன்றைக்கு நாம் அந்த சிந்தனைகளை விட்டுவிட்டு இந்த விலங்குகளிடத்திலிருந்து இன்றைக்கும் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்ன? நம் வீட்டில் பசுமாடு வளர்க்குறோம், பால் கொடுக்கிறது. எந்த பசுமாடாவது நாம் பாலை மற்றவர்களுக்கு, மனிதருக்கு கொடுப்பது சரி, பாலை கொடுக்கின்ற நானும் கொஞ்சம் குடிப்பேன் என்று சொல்லி எந்த பசுவும் பாலை குடித்துவிட்டு நமக்கு கொடுப்பதில்லை. முழு அளவு பாலையும் தன்னுடைய கன்றுக்கும் மனிதருக்கும் கொடுக்கிறது.
இது விலங்குகள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற ஒரு அருமையான பாடம். தனக்கென வாழாமல், சுயமாய் சுயத்திற்கென்று வாழாமல், பொதுமையோடு பொது நலத்தோடு வாழ வேண்டுமென்ற இனிய பாடத்தை விலங்குகள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. கடினமாக உழைக்க விலங்குகள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. நான் சொல்லுகின்ற காரியத்தோடு உங்களுடைய சிந்தனையிலே வருகிற அந்த எண்ணங்களையும் சேர்த்து கொள்ளும்படியாக உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். எனவே விலங்குகள் இன்றைக்கு வாழ்கின்ற மனிதருக்கு, படைப்பின் மகுடமாக இருக்கின்ற மனிதருக்கு இன்றைக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடங்கள் விலங்குகளிடத்திலே இருக்கிறது. கற்றுக்கொள்ள வேண்டிய மக்களாக நாம் இருக்கிறோம் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். எனவே கொஞ்சம் யோசிப்போம். மூன்றாவதாக நான் சொன்னேன், தாவரங்கள் தரும் பாடம், The lesson from the plants. அருமையான சகோதர சகோதரியே, எத்தனையோ செடிகளை பார்க்கிறோம், மரங்களை பார்க்கிறோம். அந்த செடிகளிலே மரங்களிலே காய்கள், கனிகள், பூக்கள் எல்லாம் உண்டு. ஆனால் எந்த செடியாவது எந்த மரமாவது இவ்வளோ காய்கள் நாம் விளைவிக்கிறோம். இப்படி விளைவிக்கின்ற நாம் கொஞ்சம் காயை கொஞ்சம் கனியை சாப்பிட்டு விட்டு மீதியை மனிதருக்கு கொடுப்போம் என்று சொல்லி எந்த செடியும் நினைப்பதில்லை, எந்த மரமும் நினைப்பதில்லை. எல்லோருக்கும் கொடுக்கிறது. ஏற்றத்தாழ்வு இல்லாமல் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், படித்தவர் படிக்காதவர், கிராமத்து மக்கள் நகரத்து மக்கள் யாராக இருந்தாலும் தன்னிடத்தில் விளையக்கூடிய அந்த காய்களை கனிகளை அது தாராளமாய் ஏராளமாய், இன்னும் சொல்லப்போனால் முழுவதுமாய் கொடுக்கிறது. நூற்றுக்கு நூறு அடுத்தவருக்காகவே கொடுக்கிறது. தனக்கென்று எந்த காயையும் எந்த கனியையும் அது வைத்துக் கொள்வதும் இல்லை, சாப்பிடுவதும் இல்லை. அதே போன்று இந்த செடிகளும் மரங்களும் காய்களையும் கனிகளையும் கொடுக்கும்போது எதையும் எதிர்பார்த்து கொடுப்பதும் இல்லை. இன்றைக்கு மனிதர்கள் மற்றவருக்கு ஏதாவது ஒன்றை செய்யும் போது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு அவர்களுடைய இல்லத்தில் நடக்கின்ற திருமணத்திற்கு நாம் சென்றால் நாளைக்கு நம்முடைய இல்லத்தில் நடக்கின்ற திருமணத்திற்கு அவர்கள் வருவார்கள். நாம் அவர்களுக்கு பரிசு கொடுத்தால் அவர்கள் நமக்கு பரிசு கொடுப்பார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பு, அந்த எதிர்ப எதிர்பார்ப்போடு தான் நாம் எதையும் செய்கிறோம். ஆனால் செடிகளையும் மரங்களையும் பாருங்கள், எந்த எதிர்பார்ப்பும் இல்லை.
இந்த மனிதருக்கு நாம் காய்களை கொடுக்கிறோம், கனிகளை கொடுக்கிறோம், பூக்களை கொடுக்கிறோம். இவர்கள் நமக்கு இதை கொடுக்க வேண்டும் என்று அவைகள் ஒருபோதும் நினைப்பதில்லை. எல்லோருக்கும் கொடுக்கிறது, எதிர்பாராமல் கொடுக்கிறது. ஒரே ஒரு பூ, அந்த பூ இந்த உலகத்திலே மலர்கிறது. நீங்களும் நானும் பல ஆண்டுகள் வாழ்கின்றோம். ஆனால் ஒரு பூவினுடைய வாழ்நாள் ஒரு நாள் என்று கூட சொல்ல முடியாது. ஒரு சில மணி நேரங்கள் தான். காலையிலே பூக்கும், மாலையிலே சருகாகி காய்ந்துவிடும். இந்த கொஞ்ச மணி நேரத்தில் அந்த பூ செய்கிற இனிய காரியங்களை நாம் சிந்தித்து பார்ப்பது நல்லது. கொஞ்சம் யோசிப்போம். அந்த பூக்கள் நம்முடைய கண்களுக்கு இதமாக இருக்கிறது. பூக்களை பார்க்கும்போது நம்முடைய மனதிலே ஒரு மகிழ்ச்சி தானாக உருவாகிறது. நம்முடைய மூக்கிற்கு இனிய நறுமணத்தை அந்த பூக்களிலிருந்து வருகின்ற அந்த வாசனை கொடுக்கிறது. இன்றைக்கு அந்த பூக்கள் மாலையாக உருவாக்கப்பட்டு பல விதமான நல்ல நிகழ்ச்சிகளிலே அது பயன்படுத்தப்படுகிறது. பெண்கள் அந்த பூக்களை ஒவ்வொரு நாளும் சூடிக்கொள்கிறார்கள். அது மட்டுமல்ல, மக்களுக்கு கொடுப்பதோடு கூட அந்த பூ மலரும் போது தேனையும் அது வருவித்து பல வண்டுகளுக்கு உணவை கொடுக்கிறது. காலை உணவாக வண்டுகளுக்கு பூக்கள் கொடுக்கின்ற தேன். யோசித்து பார்ப்போம், கொஞ்சம் யோசிப்போம். ஒரு சின்ன பூ, ஒரு சில மணி நேரங்கள் மட்டும் வாழ்கின்ற அந்த பூ எத்தனை இனிய காரியங்கள். அருமையான சகோதர சகோதரியே, இன்றைக்கும் நீங்களும் நானும் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம். நீங்களும் நானும் இந்த உலகத்திலே வாழ்கிறோம். நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். நல்லது. அதற்காக நாம் ஒவ்வொரு நாளும் உடற்பயிற்சி செய்கிறோம். உணவை பார்த்து பார்த்து சாப்பிடுகிறோம். நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம். நல்லது. ஆனால் அப்படி வாழ்ந்து நாம் என்ன சாதிக்க போகிறோம்? எதற்காக அப்படி வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம்? நீண்ட காலம் வாழ்வது நல்லதுதான். ஆனால் ஒரு சில மணி நேரங்களில் மட்டும் வாழ்ந்த அந்த பூ எத்தனை இனிய காரியங்களை மனிதருக்கும் செய்கிறது, வண்டுகளுக்கும் செய்கிறது. நீங்களும் நானும் செய்வது என்ன? கொஞ்சம் யோசிப்போம்.
தாவரங்கள் இன்னும் பல அரிய காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நான் காலத்தை கருதி இதோடு நான் நான் முடிக்கிறேன். உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்வது, நீங்கள் இந்த உலகத்தை பார்க்கும்போது நம்மை போன்று படைக்கப்பட்ட அந்த படைப்புகள் நமக்கு என்ன பாடத்தை சொல்லிக் கொடுக்கின்றன என்பதை ஆழ்ந்து சிந்தித்து அந்த படைப்புகள் தரும் அந்த பாடங்களை நாம் ஏற்றுக்கொண்டு, நாமும் கடவுளால் படைக்கப்பட்டவர்கள்தான், நாமும் கூட அந்த படைப்புகளைப் போல இந்த உலகத்திலே வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற ஒரு வைராக்கியத்தோடு, ஒரு உறுதியோடு, ஒரு தீர்க்கமான ஒரு முழு மனதோடு, தீர்மானத்தோடு நம்முடைய வாழ்க்கையை நாம் தொடர்ந்து வாழ ஆண்டவர் நமக்கு துணை செய்வாராக. கொஞ்சம் யோசிப்போம். அந்த யோசனை நல்ல யோசனையாக நமக்கும் இந்த உலகத்துக்கும் அமையும். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.